Hi hello friends, welcome back to Kumbakonam Savouries. நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே டேஸ்டியான உடுப்பி பிராமின் ஸ்டைல் மாவின்காய் கொஜ்ஜு, அதாவது மாங்காயில் பண்ணக்கூடிய ஒரு கொஜ்ஜு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் இதுக்கு ஒரு பெரிய சைஸ் ஒட்டு மாங்காய் எடுத்துட்டுருக்கேன். எனக்கு ஒட்டு மாங்காய் கிடச்சிது, அதனால் ஒட்டு மாங்காய் எடுத்துட்டுருக்கேன். இந்த கொஜ்ஜு வந்து எல்லா வகையான மாங்காலையும் பண்ணலாம். இந்த மாங்காவை நல்லா அலம்பிட்டு பெரிய பெரிய துண்டங்களாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், என்னோடய மாங்காய் வந்து கொஞ்சம் பழுத்துடுத்து பாருங்கள், இது கொஞ்சம் பழுத்து போச்சு. இது இந்த கொஜ்ஜு வந்து பழுத்த மாங்காலையும் பண்ணலாம், காயிலையும் பண்ணலாம். இப்போ வந்து இந்த முழு மாங்காவையும் பெரிய பெரிய துண்டங்களாக நான் இந்த மாதிரி நறுக்கி எடுத்துட்டு ஒரு கல்ச்சட்டியில் நறுக்கின எல்லா மாங்காவையும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் அடி கனமான பாத்திரத்தில் செய்யணும். அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துட்டுருக்கேன். அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம். மாங்காய் வந்து புளிப்பாக இருந்தால் கொஞ்சம் வெல்லம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த மாங்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டுருக்கேன். அப்புறம் இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டுருக்கேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டுருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேமில் இதை முக்கால் பதத்துக்கு வேக வைக்கணும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். வானலியை சூடி பண்ணிட்டு அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துட்டுருக்கேன். எள்ளு படபடான்னு வெடித்து வர அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும். இப்போ இதை ஒரு தனி பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த மீதி சாமான்கள் வறுக்கிறதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணோன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து சூடான உடனே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டுருக்கேன். ரெண்டும் ஈக்குவல் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம், கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு எட்டு பேடிகை மிளகா சேர்த்துட்டுருக்கேன். இந்த கொஜ்ஜு வந்து காரம் இருக்காது. உங்களுக்கு பேடிகை மிளகா கிடைக்கல அப்படின்னா நார்மல் மிளகாவே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த கொஜ்ஜு வந்து புளிப்பும் திதிப்பும் சேர்ந்ததாக தான் இருக்கும், காரம் கம்மியாக தான் இருக்கும். அப்புறமா பருப்பு பாதி வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டுருக்கேன். பெருங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு பருப்பெல்லாம் நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது நல்லா செவந்து வந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். இப்போது வறுத்து வச்ச சாமான்கள் நல்லா ஆற எடுத்து இதை ஒரு நான் மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது கூட நம்ம வறுத்து வச்சுட்டுருக்கிற எள்ளையும் சேர்த்துக்கணும். அப்புறமா ஒரு சின்ன கப்பால் ஒரு கப்பு நல்லா துருவின ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் ஒரு கப் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி விடாமல் முதல்ல வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துப்போம். இப்போது இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டாச்சு. அதுக்கப்புறமா இதில் வந்து அரைப்படுறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ மாங்காய் வந்து முக்கால் பதத்துக்கு வெந்தெடுத்து இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுட்டுருக்கிற இந்த விழுதை இது கூட சேர்க்க போகிறோம்.
அரைச்சி வச்சுட்டுருக்கிற விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த விழுதை சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை மாத்திரம் அலம்பி விட்டால் போதும். ரொம்ப ஜாஸ்தி தண்ணி விட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரை அலம்பி விட்டுன்ட்டுருக்கேன். ஏன்னா முன்னாடியே காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம விட்டுன்ட்டுருக்கோம். அதுக்கப்புறமா இந்த தண்ணி போதும். இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். முதல்ல இந்த கொஜ்ஜு பார்க்கறதுக்கு ரொம்ப தண்ணியாக தான் இருக்கும். பருப்பெல்லாம் வறுத்து அரைச்சி சேர்க்கறதுனால கொதிக்க கொதிக்க இதுக்கு நல்லா கெட்டி பெற்றுரும். இதை நல்லா கலந்து விட்டுப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ தண்ணியாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம காய்க்கு தேவையானது தான் சேர்த்துட்டோம். இப்போ மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துண்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு தான் கொதிக்க விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்செடுத்து கொஜ்ஜு நல்லா கெட்டிப்பட்டுடுத்து மேலே எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுது. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து இதில் கலக்கணும். ரொம்ப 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 வாசனையாக இருக்கும். இது முழுக்க முழுக்க தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம பண்ண பண்ணுறோம். அதனால் ரொம்ப வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த கொஜ்ஜு வந்து உப்புமா, பொங்கல் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கொஜ்ஜுவில் வந்து காரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் மிளகா கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இது வந்து புளிப்பும் திதிப்பும் சேர்ந்தா மாதிரி தான் இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ரிலேட்டிவ்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பழமையை புகுத்துவோம், பாரம்பரியத்தை காப்போம், ஆரோக்கியத்துடன் வாழ்வோம். Thanks for வாட்சிங்.